ரெடியா? பேப்பர் கப்பு அடுக்குதல் விளையாட்டு விளையாடலாமா? நல்லா கவனிங்க. சாயி, புவிதா ஃபஸ்ட்டு பேப்பர் கப்பை பிரித்து வச்சுட்டு அடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் உக்காந்துடணும். அடுத்து விஜயலட்சுமி, தீக்ஷித்து, அதுக்கப்புறம் ஸ்மைலு, வர்சி. ரெடியாப்பா? ஆ, ரெடி. வாங்க சாய், புவி. ஒவ்வொருத்தராக பார்க்கக்கூடாது. ம் ம் அடுக்குங்க. ஆ, அப்படிதான் அப்படிதான். புவி ரைட்டு, சூப்பரு. ஆ, அப்படிதான் அப்படிதான் அடுக்குங்க. ஆ, வச்சுட்டு பின்னாடி போங்க. பின்னாடி போய் உட்காருங்க. அதுக்கடுத்து வா தீக்ஷித்து, விஜயலட்சுமி. உட்காரு, உட்காந்து செய் விஜயலட்சுமி. ஆ, பிரி பிரி பிரி, கப்பை பிரி. ஆ, பிரி. Very good, very good. ஆ, பிரிச்சுட்டேன் விஜயலட்சுமி. அடுக்கு விஜயலட்சுமி, அடுக்கு அடுக்கு. ஆ, அப்படிதான் அடுக்கு. ஆ, அடுக்கு. ஆ, வெரி குட். வச்சுட்டு வச்சிரு வச்சிரு வச்சுட்டு பின்னாடி போ. வெரி குட். வா ஸ்மைல், வா, நீ வாடா. ஆ, வெரி குட், வெரி குட். வா வா. ஆ, வை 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 வை. தீக்ஷித் பின்னாடி போ. வா வர்சி. கவனிங்க கவனிங்க எல்லாரும். பிரிடா, இன்னும் பிரி, இன்னும் கப்பு இருக்கு பாரு. ஆ, வரிசி வரிசி சீக்கிரம். அந்த இதில் கப்பு இருக்கு பாரு. ஆ, பிரி. ஆ, இப்போ அடுக்குடா ஸ்மைல், அடுக்குடா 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 அடுக்குடா. டக்கு டக்குடா அடுக்குடா. எடுடா எடுடா, அடுக்குடா, அடுக்கு அடுக்கு. வரிசை அடுக்குதுடா. Very good, very good, very good, very good, very good, very good. Super super. B team ஜெயிச்சிருச்சு. எல்லாம் கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. Very good, very good, very good.